வணக்கம். சென்னை எழும்பூரில் உள்ளராஜரத்தினம்மைதானம்அருகில் தமிழ்நாடு மக்கள் நல பணியாளர்கள் சங்கத்தினர் பணி நிரந்தரம் கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக இந்நிகழ்விற்கு மாநில தலைவர் செல்லப்பாண்டியன் அவர்கள் தலைமை வகித்தார்.
வாழ்க்கை பிரச்சனையில் தலையிட மறுப்பது நியாயமில்லை, நியாயமில்லை. எண்பத்தி ஒன்பது தொடங்கி எண்பத்தி ஒன்பது தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று தலைமுறையாக போராடி போராடி வாழ்க்கையை பாதுகாக்கும் மக்கள் நல பணியாளருக்கு நியாயமான முறையிலே நியாயமான முறையிலே நியாயம் எங்கள் கோரிக்கை. கோரிக்கைகள் ஏற்காவிட்டால் போராட்டங்கள் தீவிரமாகும். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். மக்கள் நல பணியாளருக்கு மக்கள் நல பணியாளருக்கு கால முறை ஊதியமும் பணி பாதுகாப்பு வேண்டி நடைபெறும், நடைபெறும்.
செய்தியாளர்களை சந்தித்த அவர் தெரிவித்திருப்பதாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு திமுக ஆட்சி கலைஞர் அவர்களால் பணி நியமனம் செய்யப்பட்டோம். ஆனால் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளில் மூன்று முறை அதிமுக அரசால் தங்களது பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் வாய்மொழி உத்தரவாக பணி நியமனம் செய்யப்பட்டுள்ள எங்களுக்கு கலைஞர் அரசின் ஆறாவது ஊதிய குழு பரிந்துரையின்படி ஊதிய உயர்வு மற்றும் பணி நிரந்தரத்திற்கான அரசாணை வெளியிடவும், இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் இறந்த மற்றும் ஓய்வு பெற்ற பணியாளர்களின் குடும்பங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை மற்றும் வேலை வழங்குவது போன்ற கோரிக்கைகளை மனுவில் வலியுறுத்தி அந்த கோரிக்கை மனுவை முதலமைச்சருக்கு அளிக்க கோட்டையை நோக்கி செல்ல இருந்த நிலையில் பேரணிக்கு காவல்துறையினர் அனுமதி அளிக்காததால் முக்கிய நிர்வாகிகள் தங்கள் கோரிக்கை மனுவை முதல்வரிடம் கொடுக்கப் போவதாக கூறினர். மேலும் வருகின்ற இருபத்தி ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற உள்ள ஊரக வளர்ச்சி மானிய கோரிக்கையில் எங்கள் கோரிக்கைகளை ஏற்று அரசு அறிவிப்பு செய்து அதற்கான அரசாணை வெளியிட வேண்டும். அப்படி அறிவிக்க தவறினால் அதன் பின்பு நாங்கள் கலந்து ஆலோசித்த பிறகு முக்கிய முடிவு எடுக்க உள்ளோம் என்று கூறினார். உடன் மாநில பொதுச் செயலாளர் வே புதியவன், மாநில பொருளாளர் கோ ரெங்கராஜ், மாநில மாவட்ட நிர்வாகிகள் உட்பட இந்த போராட்டத்தில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.